Hi friends, welcome to Kolkata tamizhachi. Chhattisgarh வந்து 2 மாதம் கிட்ட ஆகுது. இது வரைக்கும் நான் கடல் மீனே இங்கே சாப்பிடல. என் ஃப்ரெண்டுக்கிட்ட விசாரிச்சப்போ 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் போனால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து இங்கே ஏதோ ஒரு 5-6 கிலோமீட்டரில், ஒரு 5 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன், பக்கத்தில் வந்து மார்க்கெட் இருக்குது, அங்கே மீன் கிடைக்கும்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்களாம். ஸோ இப்போ அங்கே தான் போக போகிறோம். கடல் மீன் கிடைக்குதா இல்லையான்னு எனக்கும் தெரியாது. என் கூடயே ட்ராவல் பண்ணுங்கள், போயிட்டு அங்கே கடல் மீன் கிடைக்குதா இல்லையா அப்படின்ட்டு பார்க்கலாம். ப்ளஸ் சத்தீஸ்கரோட மீன் மார்க்கெட்டை சுற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே மார்னிங் ஒரு 9 மணி எப்படி இருக்குது பாருங்கள். எந்த கடையும் இன்னும் திறக்கல. ரோடுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது, டிராஃபிக்லாம் இல்லை, சூப்பராக இருக்குது. பாருங்கள், டோட்டோ போயிட்டுருக்கா. ஆக்சுவலாக நம்ம பிலாஸ்பூர் சிட்டிக்குள்ளே என்ட்ராயிருக்கோம். ஆனால் அமைதியாக தான் இருக்குது பாருங்கள். நிறைய மரங்கள்லாம் இருக்குது. இப்போ வந்து மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகழகான கூடை பானை எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸில் எவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்கன்னு. இவங்க எல்லாருமே வந்து கட்டட வேலைக்கு போகிறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. இங்கேருந்து தான் ஆட்களை கட்டட வேலைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். மார்க்கெட் பூராமே பெரிய பெரிய மீன் நிறைய வெரைட்டி இருந்துச்சு. ஆனால் கடல் மீன் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. பெரிய டிசப்பாயின்மெண்ட் எனக்கு. இது வந்து பெரிய மார்க்கெட். அவர்கிட்ட சொல்லும்போது, என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, இங்கே இருக்கிற இதுதான் பெரிய மார்க்கெட்டு, இங்கேருந்து தான் பிலாஸ்பூர் பூராவுமே வந்து மீன் வந்து சப்ளை ஆகுது, இங்கே போங்க, கண்டிப்பாக நீங்கள் தேடுற மீன் கிடைக்கும்னு சொன்னாங்க. பட் ஆனால் கடல் மீன் எதுவுமே இல்லை, எல்லாமே வளர்ப்பு மீன், ஏரி மீன் அந்த மாதிரி தான். சரி, இந்த விரால் மீனாச்சும் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடை போட சொல்லியிருந்தோம். 1 கிலோ மீன் 300 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. பட்டு நாங்கள் வாங்கின மீன் வந்து 180 தான். இங்கே பாருங்கள், இது வந்து வவ்வால் மீன் சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம்லாம், அதெல்லாம் இருந்துச்சு. இது என்ன மீனுன்னு தெரில. இங்கே பாருங்கள், இறாலும் கொஞ்சம் பொடி மீனும் கலந்தது அதெல்லாம் இருக்குது. அதை வந்து இங்கே வச்சுருக்காங்க கூறு கட்டி. அதுக்கப்புறம் நிறைய வந்து ரோகு மீன் அதெல்லாம் இருந்துச்சு. எங்களோட மீனை எடை போட்டுட்ருக்காங்க பாருங்கள், 180 ருபீஸ். அதை எடை போட்டு இங்கே எடுத்து போட்டிருக்காங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. உயிரோடு இருந்துச்சு, அதுக்காக தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த மீனை பார்த்தா பாம்பு மாதிரியே இருக்குது பாருங்கள், அதோட ஸ்கின்னு கூட அவர் எடுத்து வச்சிட்ருக்காரு அந்த மீன். எனக்கு இதெல்லாம் புதுசாக இருந்துச்சு. ஒருத்தர் பாருங்கள், இந்த இறாலும் இந்த பொடி மீனையும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் குட்டி குட்டி இறாலும் பொடி மீன்களும் இருக்குது, அதை வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ எங்களோட விரால் மீனை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்காக அவங்க எதுவுமே தனியாக சார்ஜ் பண்ணல, நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. விரால் மீன் எப்போவுமே வந்து குழ குழன்னு அதுலேருந்து வந்துகிட்டே இருக்கும்.
நான் போய் பார்த்துட்டு வரட்டா?
அது பிடிச்சி க்ளீன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் அவங்க எந்த மணியும் வாங்காமலே நமக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா தான் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டில் நான் ஏற்கனவே காட்டியிருக்கேன் பாருங்கள், நான்வெஜ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. ஸோ அதனால தைரியமாக வாங்கிட்டேன். வாங்கி நம்ம வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. மற்ற கடைங்களையும் போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வரலாம் வாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கத்தி வச்சுருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் மாதிரியே தான் இவங்களும் பெரிய பெரிய கத்திகள் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், மீன் முட்டையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. வாழை மீன் மாதிரி ஒரு மீன் இருக்குது. அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய ஜிலேபி பாருங்கள், சைஸு பெருசு பெருசாக இருக்குது. இங்கே இறால் என்ன விலைன்னு கேட்கலாம் வாங்க. இவங்களுமே குட்டி குட்டி மீன்கள், இறால், அதுக்கப்புறம் வந்து ரோகு மீன் எல்லாமே வச்சுருந்தாங்க. இவங்களேவும் க்ளீன் பண்ணியும் கொடுத்துட்ருந்தாங்க.
ये
கித்னா?
250, 100 रुपये पाव।
100 रुपये पर। இறால் கால் கிலோ 100 ரூபான்னு சொல்கிறாங்க. இந்த பாத்திரத்தில் வச்சுருக்க மீன் வந்து 150 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு கிலோ. இப்போ வந்து நம்ம இன்னொரு ஒரு கடை இருக்குது, அங்கேயும் போயிட்டு பார்க்கலாம் வாங்க. एक तो चिंगड़ी
चिंगड़ी 120।
कितना?
120
120 एक पाव, ठीक।
पाव।
இங்கே கால் கிலோ இறால் 120 ரூபா சொல்கிறாங்க. மற்ற எல்லா கடையிலையுமே 100 ரூபா தான். இங்கே விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. கட்லா அது மாதிரி தான் வச்சுருக்காங்க. இந்த கடையில் பாருங்கள், எவ்வளோ பெருசு, அப்பா ரொம்ப பெரிய மீன். அதோட செதிலெல்லாம் சீவிட்டு அப்படியே வச்சுருக்காங்க. க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். இது இந்த ஏரியாலேயே ஒரு சிக்கன் கடையும் இருந்துச்சு. ஒரே ஒரு கடை தான் இருந்துச்சு. மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு மீன் கடை தான். இங்கேயும் பாருங்கள், ரோகு தான். இங்கேயும் மீனை கட் பண்ணி அது மேலே ரத்தம்லாம் தெளித்து வச்சுருக்காங்க. இங்கேயுமே வந்து கட்லா மீன் அந்த மாதிரி வளர்ப்பு மீன் தான் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே போயிட்டு விலை கேட்போம், மீனோட விலை என்னன்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த குட்டி மீனோட விலை கேட்கலாம். ஏ மச்சிலி கித்னா? 80 ரூபாய் பாவ். 80 ரூபா ஓ கால் கிலோ. மீன் முட்டை வச்சுருக்காங்க பாருங்கள். மீன் முட்டையை தனியாக சமைப்பாங்க, அதனால அதை தனியாக வச்சுருக்காங்க. இங்கேயுமே ரோகு மீன் வச்சுருக்காங்க. அடுத்த கடைக்கு போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், உயிரோடு இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் இதில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மீன் எல்லாமே உயிரோடு தான் இருக்குது, அதனால் இதில் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் ரோகு மீன், இறால் வச்சுருக்காங்க. அந்த ரெட்டிஷாக இருக்கிறது எல்லாமே வந்து ரோகு மீன். இந்த பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கட்லா மீன். இது எல்லாமே ரோகு மீன் தான் நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய பெரிய பீஸ் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது கட்லா மீனுன்னு நினைக்கிறேன். உயிரோடு இருக்கணுன்றதுக்காக பெரிய டப்பாவில் விட்டு வச்சுருக்காங்க அந்த மீனுங்களை.
இங்கே பாருங்கள், பாம்பு மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மீன் இது. நாங்கள் இறால் வாங்கியிருக்கோம். நாங்கள் அரை கிலோ இறால் வாங்கியிருந்தோம். கால் கிலோ இறால் வந்து 100 ரூபா சொல்லியிருந்தாங்க. அரை கிலோ 200 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். அதுதான் இப்போ எங்களுக்கு எடை போட்டுட்ருக்காங்க. இறால் எல்லாமே நல்லா சைஸ் பெருசு பெருசாக இருந்துச்சு. இதையுமே அவங்க க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்குமே தனியாக எந்த சார்ஜுமே பண்ணலை. எடை போடுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தராசில் தான் வச்சு எடை போடுறாங்க. வெயிட் மிஷின்லாம் எதுவும் வச்சில்ல. பட் எல்லா கடையிலையுமே QR code இருந்துச்சு. அது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். இங்கே பாருங்கள், எங்களோட இறாலை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. தலையும் வாலையும் ஃபஸ்ட்டு வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. அதை தான் அவர் பண்ணிகிட்ருக்காரு.
இறால் வந்து 200 ரூபா, அரை கிலோ இறால் வாங்கியிருந்தோம். பட் ஆனால் இவங்க க்ளீன் பண்ணுறதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தலையோடு க்ளீன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம அந்த தலையே போட மாட்டோம், பட் இவங்க தலையெல்லாம் போடுறாங்க. ஸோ அது இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்குன்னு தனியாக எந்த சார்ஜுமே பண்ணல. நம்ம மீன் வாங்கணுன்னா அவங்களே தான் க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. பட் வெஸ்ட் பெங்காலில் வந்து மீன் வாங்கினா க்ளீன் பண்ணி தருவாங்க, இறாலெல்லாம் க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. மீனுமே கூட சுத்தமாக க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. அவங்களே க்ளீன் பண்ணி தரதா இருந்தால் கொஞ்சம் அவசர அவசரமாக அரைகுறையாக தான் க்ளீன் பண்ணி தருவாங்க. பட் வந்து நம்ம முழுசாக மீனை வாங்கி எடை போட்டு பணம் கொடுத்துட்டு க்ளீன் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்தா சூப்பராக க்ளீன் பண்ணி தருவாங்க. பட்டு இவங்களே நல்லா தான் க்ளீன் பண்ணி தராங்க. இது பாருங்கள், விரால் மீன் வாங்கியிருந்தோம் இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா அழகாக மெல்லிஸ் மெல்லிஸாக பீஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. மெல்லிசான்னு சொல்ல முடியாது, மீடியமாக போட்டிருக்காங்க. வறுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து இங்கே க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது, அதில் வச்சு தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன் தைரியமாக. அவங்க கொஞ்சம் அரைகுறையாக க்ளீன் பண்ணால் கூட, பட் நல்லா தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் வழுவழுப்பு இருக்குது, தேய்ச்சா சரியாக போயிடும். ஸோ அதை தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி மீன் வறுக்க போகிறேன். இறால் தொக்கு பண்ணிவிட்டு சாம்பார் வைக்க போகிறேன். இன்றைக்கி சண்டே சமையல் இதுதான். எவ்வளோ தேடி பார்த்துட்டோம், கடல் மீன் இங்கே கிடைக்கல. மேபி கடல் மீன் இவங்க விரும்பி சாப்பிட்றதா இருந்தால் ஈஸியாக கிடைக்குமோ என்னவோ தெரில. அவ்வளோ பெரிய மார்க்கெட் போயிருந்தோம். இங்கேருந்து தான் பிலாஸ்பூர் சிட்டிக்கே வந்து மீன் வந்து எல்லா இடத்துக்கும் போகுதுன்னு சொல்கிறாங்க. பட் அங்கே கூட கடல் மீன் கிடைக்கல. அவங்களுக்கு இந்த மீன் தான் பிடிக்குது. ஸோ நாமளும் அதுலேருந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.